இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 15ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் பின்னிரவு 3:10 வரை. திதி தேய்பிறை துதியை பகல் 10:56 வரை, அடுத்து திருதியை. கரணம் கரசை பகல் 10:55 வரை, அடுத்து வனசை. யோகம் சித்தி இரவு 11:32 வரை, அடுத்து வேதிவாதம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் இரவு 8:27 வரை மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று முருகப்பெருமானை தரிசிப்பதும் துர்க்கையை வணங்குவதும் நற்பலன்களை தந்துள்ளோம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 16ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் அதிகாலை 5:55 வரை, அடுத்து கேட்டை. திதி தேய்பிறை திருதியை மதியம் 1:17 வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் பத்திரை மதியம் 1:17 வரை, அடுத்து பவம். யோகம் வியதிபாதம். ராகு காலம் மதியம் 12லேருந்து 1:30, யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9, குளிகை காலையில் 10:30லேருந்து 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 10:45லேருந்து 11:45, 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கடகர சதுர்த்தி. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சார்த்தி வேண்டிக் கொள்வது, தோர்புகரணம் செலுத்தி பிரார்த்தனை செய்வது எண்ணற்ற பலன்களை தந்தருளும். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 17ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கேட்டை முழுமையாக இருக்கிறது. திதி தேய்பிறை சதுர்த்தி மதியம் 3:24 வரை, அடுத்து பஞ்சமி. கரணம் பாலவம் மதியம் 3:23 வரை, அடுத்து கௌளவம். யோகம் வரியான். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30. சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். சுப நேரங்கள் 12லேருந்து 1:30, 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று வியாழக்கிழமை குரு பகவானை வேண்டிக் கொள்வது நல்லது. நவகிரகங்களில் அமைந்திருக்கும் குரு பிரகஸ்பதியை வணங்கி வலம் வந்து வேண்டிக் கொண்டால் நமக்கு குரு யோகம் கிடைக்கப்பெறும்.
இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 18ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கேட்டை காலை 8:21 வரை, அடுத்து மூலம். திதி தேய்பிறை பஞ்சமி மாலை 5:07 வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் சைதுலை மாலை 5:07 வரை, பிறகு கரசை. யோகம் பரீகம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 4:30லேருந்து 5:30, 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் காலை 8:21 வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை, நிதானம் அவசியம், பொறுமையோடு இருங்கள். இன்று குட் ஃப்ரைடே என்று சொல்லப்படுகிற புனித வெள்ளி. இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 19ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மூலம் பகல் 10:21 வரை, அடுத்து பூராடம். திதி தேய்பிறை ஷஷ்டி மாலை 6:22 வரை, அடுத்து சப்தமி. கரணம் வனசை மாலை 6:22 வரை, அடுத்து பத்திரை. யோகம் சிவம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, 4:30லேருந்து 5:30, 9:30லேருந்து 10:30. சந்திராஷ்டமம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று சனிக்கிழமை, ஆகவே நவகிரக வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. மேலும் ஆஞ்சநேய பெருமாளை வணங்கினால் சனி பகவானுடைய அருளை பெறலாம், சனி பகவானுடைய கோபத்திலிருந்து தப்பிக்கலாம். அனுமனை வணங்குவோம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 20ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூராடம் பகல் 11:48 வரை, அடுத்து உத்ராடம். திதி தேய்பிறை சப்தமி இரவு 7:01 வரை, அடுத்து அஷ்டமி. கரணம் பத்திரை காலை 6:46 வரை, அடுத்து பவம். யோகம் சித்தம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 3லேருந்து 4. சந்திராஷ்டமம் மாலை 6:04 வரை ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதை அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனத்தோடு இருங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள், பொறுமையோடு இருக்கவும், யாரிடமும் கோபம் காட்ட வேண்டாம், விவாதிக்க வேண்டாம்.